அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அந்த ஏக இறைவனால் கடமையாக்கப்பட்டிருக்கிற சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதனைகளை குறித்து நமக்கு விளக்கப்படுத்தக்கூடிய சில அடிப்படை செய்திகளை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். குரானில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான் சூரா பக்ராவில், ஒல நபுலு வன்னக்கும் பி ஷையின் மினல் ஹவுஃப் வல் ஜுஅ வ நக்ஸி மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வ சமராத் வ பஷீரி சாபிரீன். ஓரளவு அச்சத்தை கொண்டும் பசியை கொண்டும் செல்வத்தை உயிர்களை பலன்களை சேதப்படுத்துவதை கொண்டும் நாம் உங்களை சோதிப்போம். நபியே, யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நற்செய்தியை சொல்லுங்கள். இறைவன் இந்த உலகத்தில் வாழுகிற எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கஷ்டத்தை கவலையை தருவதை கொண்டு அல்லாஹ் அவர்களை சோதிப்பான். இந்த சோதனைகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஏற்படும் என்று சொன்ன இறைவன் யாருக்கு அல்லாஹ் நற்செய்தியை சொல்ல சொல்கிறான் என்றால், சோதனைகள் வருபவர்கள் எல்லோரும் நற்செய்தியை பெறக்கூடியவர்கள் இல்லை. யார் அந்த சோதனையை சகித்து கடந்து செல்கிறார்களோ அவர்கள் நற்செய்திக்குரியவர்கள் என்று வல்ல இறைவன் குரானில் சொல்லக்கூடியதை பார்க்க முடிகிறது. இந்த சோதனைக்கு அளவெல்லாம் கிடையாது. அல்லாஹ் சக்திக்கு உட்பட்டு சோதிப்பான் அப்படி கிடையாது. சோதனைகள் என்று எடுத்துக்கொண்டாலே அது சக்திக்கு மீறிதான் வரும். இல்லையே குரானில் அல்லாஹ் சொல்லுகிறானே, அப்படின்னா அது சோதனைகளை குறித்து பேசவில்லை. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா, யாரையும் அவரது சக்திக்கு உட்பட்டே தவிர நாம் சிரமப்படுத்த மாட்டோம். அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள். ஷரியத்தை பொறுத்தவரை யாருக்காவது சிரமமாக இருந்தால் உங்களுக்கு என்ன இயலுமோ அதை கடைபிடித்து விட்டு செல்லுங்கள். இது அல்லாஹ் தரக்கூடிய சோதனைகளை குறிக்கிற ஆயத்து கிடையாது. நிற்க முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழுங்கள், உட்கார முடியாவிட்டால் படுத்துக் கொண்டு தொழுங்கள். நீங்கள் நோயாளிகளாக பயணிகளாக இருந்தால் நோன்பை வேறு நாட்களில் நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். ஹஜ்ஜி செய்ய முடியவில்லை, நீங்கள் செய்ய வேண்டிய தேவையில்லை என்று ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்களை இயன்றவர்கள் கடைபிடியுங்கள், இயலாதவர்கள் விட்டுவிடுங்கள் என்றுதான் அந்த வசனம் பேசுகிறது. அப்ப அல்லாஹ் தரக்கூடிய சோதனைகள் இருக்கிறது, இது சக்திக்கு மீறி தான் வரும். சக்திக்கு உட்பட்டு வந்துச்சுன்னா நீங்க பொறுத்துக்கங்கன்னு யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பொறுமையா இருங்க அப்படின்னு பேச வேண்டியதில்லை. எல்லாருமே பொறுமையா தான் இருப்பாங்க. எந்த வலியும் வேதனையும் மனக்கவலையும் அது சக்திக்கு உட்பட்டதே கிடையாது, சக்திக்கு மீறிய காரியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் மின் அஸபின் ஒலா வசபின் ஒலா ஹம்மின் ஒலா ஹசனின் ஒலா அஜிசின் ஒலா க மனிதனுக்கு ஏற்படக்கூடிய, முஸ்லிமுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு துக்கம், கவலை, துயரம், அவனுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், சங்கடங்கள், மனக்கவலைகள், ஹத்த ஷௌக்கத்தி யுஷாக்குஹா, அவன் காலை தைக்கக்கூடிய ஒரு முள் உட்பட இது யாவற்றுக்கும் அல்லாஹ் அந்த அடியானினுடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டிருக்கிறான். அப்ப மிகப்பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி, மிகச்சிறிய சோதனைகள் வந்தாலும் சரி, அதற்கு அல்லாஹ் பிரதிபலன்களை வழங்குகிறான் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படி இறைவனால் தரக்கூடிய சோதனைகளில் ஒரு முக்கியமான சோதனையை ரசூலுல்லாஹ் சொர்க்கத்தோடு இணைத்து பேசுகிறார்கள். அது என்ன சோதனை என்றால், ஒரு அடியானுக்கு மிக பிரியத்திற்குரிய இரண்டு காரியம். ரசூலுல்லாஹ் அதை கண்ணு அப்படிங்கிறாங்க. மனிதனுக்கு பல உடல் உறுப்புகள் மிக இன்றியமையாத ஒன்று. எந்த ஒரு உடல் உறுப்பும் இதை விட இது முக்கியம், இதை விட இது முக்கியம் அப்படின்னு நம்ம தரம் பிரிக்க முடியாது. கையை விட கால் முக்கியம், அப்ப கை போன பிரச்சனை இல்லையா? கை போனாலும் பிரச்சனை தான். அல்லது காலை விட கை முக்கியம், அப்ப கால் போன பிரச்சனை இல்லையா? கால் போனாலும் பிரச்சனை. காது போனாலும் பிரச்சனை தான், நாக்கு போனாலும் பிரச்சனை தான். உடலினுடைய எந்த ஒரு அங்கம், எந்த ஒரு பகுதிகள் அது நாசமாகப்பட்டாலும் சரி, அது நமக்கு ஒரு பெரும் இடையூறை, சங்கடத்தை தரும். ஆனா ரசூலுல்லாஹ் அந்த கண்ணை பத்தி சொல்றாங்க. ஒரு அடியானுக்கு மிக முக்கியமான அவன் வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிய வைக்கிற பொருளை இந்த கண்ணு தான். இந்த கண்ணை அல்லாஹ் சில அடியார்களுக்கு பறித்துக் கொள்கிறான்.
யாருக்கு இரண்டு கண்களும் பறிக்கப்பட்ட பிறகு அதிலே அவர் பொறுமை காக்கிறாரோ, அல்ல நாடிட்டான், அவன் கண்ணு போச்சு. பிறக்கும் போதே கண்ணு போனாலும் சரிதான், இடையில் கண்ணு போனாலும் சரிதான், இந்த பிறக்கும் போதே போறவங்க கூட அவர்களின் சகிப்புத்தன்மையில் ஒரு நியாயம் இருக்கிறது என்பதோடு வேற அவங்களால் அதை தாண்டி ஒன்றும் பண்ணவும் முடியாது. அதை அப்படியே பழகியவர்கள், கண்ணு இல்லைங்கிறது தான் யதார்த்தம்னு புரிந்து வைத்திருப்பார்கள் அவர்கள். இடையில கண்ணு போறது அது அதை விட மோசமான ஒரு காரியம். ஏனென்றால் இத்தனை நாட்கள் கண்களுக்கு தெரிந்த எத்தனையோ பல காரியம் இனிமேல் தெரியாதுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்வதாக, என் அடியான் அவன்கிட்ட இருந்து இரண்டு காரியத்தை நான் பறித்துக் கொள்கிறேன், அவன் பொறுமையாக இருக்கிறான், பகரமாக நான் சொர்க்கத்தை தருகிறேன். இதே போன்று அல்லாஹ் இன்னொரு காரியத்தை பறிக்கிறான், பறித்து விட்டு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மீசான் தராசையே எடை கணக்க வைக்கக்கூடிய ஒரு அஞ்சு காரியம் இருக்கு. அதுல நாலு திக்ர், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். நிறைய திக்ருகளை இஸ்லாம் சொன்னாலும் இந்த நாலு திக்கு திக்ருகளுக்கு ஒரு கூடுதல் முக்கியத்துவத்தை இஸ்லாம் தந்திருக்கிறது. இந்த நாலு திக்ருகளை அதிகமாக எப்போது நாளும் சொல்லலாம். அப்படி சொன்னால் மீசான் தராசை அது எடை கணக்க வைக்கும். அஞ்சாவது, அது திக்ரு இல்லை, அது வழிபாடு இல்லை, அது ஒரு சோதனை. ஈமான் கொண்ட அடியார்களுடைய பிள்ளைகளை அல்லாஹ் பறித்துக் கொள்கிறான். ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ பருவ வயதை அடைவதற்கு முன்னால் அந்த பிள்ளைகளை அல்லாஹ் வஃபாத்தாக்கி விடுகிறான், மௌத்தாக்கி விடுகிறான். அது தாங்க முடியாத ஒரு சோதனை. ஒரு பிள்ளை பெத்தவங்களை இழக்கிறதும் சோதனை தான், பெற்றோர்கள் பிள்ளைகளை இழப்பதும் ஒரு சோதனை தான். நம்ம யதார்த்தமா பார்த்தா பெரிய சோதனைன்னு பார்த்தா அனாதை பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களை இழந்த சோதனை நம்ம பார்ப்போம். இதை கூட அவன் சகிச்சுக்குவான். ஏன்? உலகத்துல எல்லாருக்கும் அப்பா அம்மா மௌத்தாகத்தான் போகுது, உனக்கு முன்னாடி போயிருக்கிறாங்க அவ்வளவுதான், மற்றவங்களும் கொஞ்சம் பின்னாடி போறாங்க. ஆனா அந்த பிள்ளையினுடைய மரணம் எல்லா வீட்லையும் புள்ள மௌத்தாக தான் போகுது. நமக்கு அப்புறம் மௌத்தாகும் நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு மத்தியில நம்ம கண்ணு முன்னாடி மௌத்தாகும் போது அவனால சகிக்க முடியல. அது அது தாங்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. எல்லாருக்கும் வந்துருச்சு, நம்ம சகிச்சுக்குவோம். திடீர்னு ஊர்ல ஒரு வெள்ளம் ஏற்படுகிறது, எல்லாருடைய வீட்லயும் தண்ணி ஏறிடுச்சு, எல்லாருடைய வீட்டு பொருளையும் நாசமாக்கிருச்சு, நம்ம பொருளையும் நாசமாக்கிடுச்சு. அப்படின்னா பொருள் போனது உண்மைதான், எல்லாருக்கும் தானே போச்சு, எனக்கு மட்டும் போலியே. அது ஒரு ஆத்ம திருப்தி அவனுக்கு இருக்கும். எனக்கு மட்டும் பிரச்சனைனா அது இன்னும் கூடுதலா இருக்கும். அது கடுமையான மன உளைச்சலை தரும். குழந்தைகள் பலி போகிறது என்றால் அது அவருக்கு மட்டுமான பிரச்சனை. ஊர்ல ஒரு ரெண்டு பேருக்கு, மூணு பேருக்கு, அஞ்சு பேருக்கு, பத்து பேருக்கு நடக்கிறது, ஊர்ல எல்லாருக்கும் நடக்காது. அதில் அவன் படக்கூடிய துன்பமும் துயரமும் இருக்கிற மோசமான ஒரு பாதிப்பு.
இதை ஒருவன் சகித்து கடந்து சென்று விடுவானேயானால் இவனுக்கு அல்லாஹ் ஒரு கூலியை தருவான். அது மீசான் தராசையே எடை கணக்க வைக்கும். ரசூலுல்லாஹ் சொர்க்கம்ங்கிறதுக்கு சொல்றாங்க பாருங்க. ஒரு முறை பெண்களுக்கு உரை நிகழ்த்துகிறார்கள். பெண்களே, உங்களில் யார் எந்த தாய் தந்தை மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்து அந்த மூன்று பிள்ளைகளை அவர்கள் பருவத்தை அடைவதற்கு முன்னால் மூத்தாகி விடுகிறார்களோ அதை சகிக்கிற பெற்றோர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான். வேற கூலியெல்லாம் அல்லாஹ் பார்க்கல, வேற அமல் என்ன அப்படின்னு அல்லாஹ் பார்க்கல. மூணு புள்ள பிறந்துச்சு, மூணு புள்ள மௌத்தா போச்சு, நீ அல்லாஹ் கொடுத்தா அல்லாஹ் எடுத்துக்கிட்டா, நீ விட்டுட்டியா பொறுத்துக்கிட்டியா, உனக்கு இதுக்காண்டிய சொர்க்கம் இருக்குன்னாங்க. ஒரு அம்மையார் உடனே கையை தூக்கி சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர், ரெண்டு புள்ள மௌத்தான சொர்க்கம் இருக்குதா? ஆமா, ரெண்டு புள்ள மௌத்தானாலும் சொர்க்கம் இருக்குன்னாங்க. ஒரு புள்ள மௌத்தான சொர்க்கமா? அது அந்த அம்மையார் கேட்கல, ரசூலுல்லாஹ் சொல்லல. ஆனால் கூலி இல்லாமல் கிடையாது. மிகப்பெரிய கூலியும் சொர்க்கத்தையும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இந்த பிள்ளைகள் மரணித்து அதை தாங்கிக் கொள்ளக்கூடியவர்களுக்கு இருக்கிறது. எனவே இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு அடிப்படை இலக்கணமே, மற்றவங்களுக்கு வந்த சோதனை தான் எனக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அவனுக்கு நோய் வந்துச்சு எனக்கு வந்துச்சு, அவனுக்கு வறுமை வந்தது எனக்கு வந்தது, அவனுக்கு வராத ஒண்ணு எனக்கு வரும். உலகத்துல வேற யாரும் பார்க்காத ஒரு பிரச்சனையை நான் பார்ப்பேன், வேறு யாரும் அனுபவிக்காத ஒரு சோதனையை நான் அனுபவிப்பேன். அல்லாஹ் சோதனைகளை வெவ்வேறு விதமான முறையில் அடியார்களுக்கு அல்லாஹ் தருகிறான். எனக்கு வந்த சோதனையை நான் சகித்துக் கொண்டாக வேண்டும். இப்ராஹிம் நபிக்கு கிடைக்காத சோதனையை யூசுப் நபிக்கு அல்லாஹ் கொடுத்தான். பல ஆண்டுகள் சிறைச்சாலையில் அல்லாஹ் வாழ வைத்தான். நம்ம ரசூலுல்லாவுக்கு கிடைக்காத சோதனை நூஹ் நபிக்கு அல்லாஹ் கொடுத்தான். காஃபிராக தன்னுடைய பிள்ளை மாறி தான் கண்ணெதிரில் மௌத்தான நிகழ்வு நடந்தது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் அல்லாஹ் சோதனைகளை தருகிறான். நீங்கள் எனக்கு வந்த சோதனை பெரிதா சிறிதான் பார்க்க வேண்டாம், நான் சகித்து கொண்டால் போதுமானது. அந்த அடிப்படையில் உங்கள் உடல் உறுப்புகளுக்கு பாதிப்பு வந்தாலும், நோய்கள் ஏற்பட்டாலும், வறுமை வந்தாலும், மன கஷ்டங்கள், இழிவுகள், அசிங்கங்கள் எது ஏற்பட்டாலும் சரி, இறைவனுக்காக அதை கடந்து நாம் சென்று விடுவோமே ஆனால், ஏனென்றால் இந்த துன்யாவெல்லாம் நமக்கு ஆயிரம் வருஷம் தரப்போறது இல்லை, இது யதார்த்தம். இருநூறு வருஷம் வாழ்றதுக்கு சாத்தியம் கிடையாது. நூறை தொடுவோமாங்கிறது அரிது. அறுபது, எழுபது, எண்பது இதை தொடுவதே இங்க சமுதாயத்தில் சிலர் தான் தொடுகிறார்கள், பலர் தொடுவது கிடையாது. அப்ப ரொம்ப அற்ப காலம். இப்பதான் நோன்பு முடிஞ்ச மாதிரி இருக்குது, இன்னும் மூணு மாசத்துல அடுத்த நோன்பு வருது. காலங்கள் வேக வேகமா ஓடிக்கிட்டே இருக்கு. அதை கருத்தில் வைத்துக் கொண்டு எவ்வளவு சங்கடங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இன்னும் கொஞ்ச நாள்ல மண்ணுக்குள்ள போக போறோம், அதுக்கு இடையில வரக்கூடிய கஷ்டங்களை நான் சகித்துக் கொள்வோம் என்ற மனநிலையில் நாம் வாழ்வோமே ஆனால் அல்லாவிடத்தில் இந்த சோதனைகளை காட்டிய சொர்க்கத்தை லேசில் அடைஞ்சிடலாம். அமல்கள் வழிபாடுகள் ரெண்டாம் வரும். பாவத்தை விட்டது அல்லாவுக்கு பயந்தது ரெண்டாவது. நான் சோ யாரெல்லாம் நான் உன்னால் சோதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் பொறுத்து கொண்டேன் என்று இந்த காரியத்தை காட்டிய அல்லாவிடத்தில் சொர்க்கத்தை அடைவது மிக இலகுவான ஒரு காரியம் என்று மார்க்கம் சொல்லுகிறது. எனவே சோதனைகளை சகித்து அல்லாஹ்வுக்காக பொறுமையாக வாழக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.